ஹலோ ஆல், நமஸ்காரம். கொஞ்ச நாளாக இந்த விஷயத்தை உங்களோடெல்லாம் ஷேர் பண்ணிக்கணும்னு இருந்தேன். எனக்கு மாதிரியே உங்களுக்கும் விசித்திரமான பிஹேவியர் உள்ள ஒருத்தர் உங்களோட லைஃபோட கனெக்ட் ஆகிருக்கலாம். சச்சஸ் எனக்கு எப்படி இருந்தான்னாக்கா, வாயை திறந்தா பொய், மூச்சுக்கு 300 பொய்யும் பாலே, அதே மாதிரி மூச்சுக்கு 300 பொய், சின்ன சின்ன பெரிய பெரிய விஷயங்கள்ல திருடுறது, புடவை திருடுறது, கோல்டானா கூட நகை திருடுறது, வெள்ளி பாத்திரம் திருடுறது, கிச்சனில் இருக்கிற பாத்திரம் திருடுறது, இல்லைன்னா இங்கே என்ன வச்சிருக்கேன் அங்கே என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு நான் இல்லாதப்போ பீராயிருது. அப்புறம் என்னை பற்றி பொறத்தியார்ட்ட குறை சொல்கிறது, பொறத்தியார் என்னை பற்றி ஏதாவது குறை சொன்னால் நான் ஃப்ரீயாக இருக்கேனோ இல்லையோ அதை வந்து என்கிட்ட சொல்கிறது. இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் ஒரு ஒரு விஷயம் இல்லை, நீ கொஞ்சம் சரியாக இருந்துக்கோமா, நீ கொஞ்சம் சரியாக இருந்துக்கோப்பா அப்படின்னு நம்ம அந்த பர்சனுக்கு சொன்னால் கூட அவ காதில் வாங்குவா. இது இப்படி பண்ணாதே ஏன்பா, ஏன் பண்ணணும் இப்படி, கொஞ்சம் மாற்றிக்கலாமே இந்த குணத்தை, இதனால் உனக்கும் உபயோகம் இல்லை எனக்கும் உபயோகம் இல்லை, உனக்கும் இல்லைம்மா எனக்கும் இல்லைம்மா அப்படின்னு அந்த பர்சனுக்கு நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சின்சியராக கேட்டுப்பா. அடுத்த க்ஷணமே அவள் பண்ணுறது தான் அவள் பண்ணுவாள். இது என்னடா இது நாய் வாழா இருக்காளே இந்த பர்சன் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டேன். அப்புறம் ப்ராணிக் ஹீலிங்கில் தான் சொன்னால் இது வந்து கார்மிக்லி கனெக்டட் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் அவள் அழகாக கொடுத்தா. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த முன்ன 2-3 நாள் முன்னாடி கூட ஆரம்ப கோச்சுன்னு கட்டி போட்டேன். ஒரு குஷனை எடுத்து கிழிச்சு உள்ளே இருக்கிற பஞ்செல்லாம் எடுத்து பீர் பீராக போட்டான். ஓகே, இப்போ அவனை நம்ம என்ன பண்ணுறோம், செல்லமாக தானே கோச்சிக்கிறோம். ஒரு குஷனை இதே வேற யாரோ கிழிச்சிருந்தாக்கா, குழந்தையிலோ ஆற்றுல இருக்கிற பெரியவாளோ வேற யாரோ கிழிச்சிருந்தாக்கா, அதுக்கும் நாய்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா? நாய்னா நம்ம தான் அலட்சியமாக எங்கேயோ வச்சுட்டோம், அதை எடுத்து கிழிச்சு எடுத்து நினச்சிக்கிறோமா? அப்போது அந்த உயிரினத்துக்கு தகுந்த மாதிரி அதனுடைய இயற்கை அதனுடைய நேச்சருக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை நம்ம மாற்றிக்கிறோம், அப்படிதானே? இப்போ எங்காத்து நாய்னா அது வாயில படாமல் இருக்கணும். நாய் எதை பார்த்தாலும் நக்கும், நாய்னா நக்கும்னு தெரியறது. அப்போ அதுக்கு முன்னாடி கொண்டு போய் சுவாமி பிரசாதத்தை வைப்போமா? நம்ம வைக்க மாட்டோம் இல்லையா, தூரம் தானே வைப்போம். நக்கிடுங்கிற அறிவு நம்மளுக்கே இருக்கு பாருங்க. நக்கிட்டுனதுக்கு அப்புறம் என்ன இப்படி ஒரு ஜென்மா சாமி பிரசாதம்னு கூட தெரியாமல் நக்கிறது நம்ம சொல்ல மாட்டோம் பாருங்க. அந்த மாதிரி இந்த பர்சனோட நேச்சர் இதுதான், இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன். மனிதர்கள்லாம் பல விதம், அதில் இது ஒரு விதம், இந்த விதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு. மற்றபடி அந்த person is not a bad person, negative person அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒன்று தான் குறை. இது இந்த ஒரு group of cluster of habits தான் அந்த பர்சனுக்கு குறை.
அப்போது நான் வந்து கொஞ்ச நாள் கழித்து அந்த பர்சன் பண்ணுறதெல்லாம் ரசிக்கவே ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் நம்புவல, ஏன் புடவையெல்லாம் தான் போயின்னு இருக்கு, ஏன் பாத்திரங்கள்லாம் தான் போயின்னு இருக்கு, ஏன் சாமான் தான் போயின்னு இருக்கு. ஆனால் ஒரு ஸ்டேஜில் இந்த அக்செப்டன்ஸ் எனக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் அதை ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சின்ன குழந்தையெல்லாம் நம்மளோட திங்ஸை எடுத்து விளையாடுறது, நம்மளை கேட்காம ஹேண்ட்பேக்லேருந்து ஃபோனோ இல்லை பர்ஸ்லேருந்து பணமோ காயினோ எடுத்து வச்சு விளையாடுறதுன்னா இன்னும் கொழுப்பு திருடிடுத்து பற்றியா நம்ம நினச்சிக்க மாட்டோம் ஒன்றும். அந்த மாதிரி அது க்யூட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து சிரிக்கிற மாதிரி எனக்கே தெரியல, இது இந்த டெவலப்மெண்ட் எனக்கே எப்போ வந்துன்னு தெரியல. அப்படி நான் சிரிக்க ஆரம்பித்தேன். ஒரு ஸ்மைல் வர ஆரம்பிச்சது என் முகத்தில். நீங்கள் நம்பினா நம்புங்கோ, அதுக்கப்புறம் அவள் என்கிட்ட அந்த ஹேபிட்டே வச்சுக்கல. அவ அந்த பர்சன் வந்து அந்த ஆணும் அந்த பெண்ணும் என்கிட்ட வரவே இல்லைம்மா. இப்போ கொஞ்ச நாளா என்கிட்ட சம்மந்தமே வச்சுக்கல அந்த பர்சன். மேபி பிராணிக் ஹீலிங்ல சொன்ன மாதிரி அந்த கார்மிக்கல் பேலன்ஸு என்னுடைய அந்த புன்னகையோடையோ அந்த என்னோட அந்த அக்செப்டன்ஸ்னாலேயோ அது பேலன்ஸ் ஆகிடுத்து போல் இருக்கு. இங்கே இனிமேல் நமக்கு வேலை இல்லை அப்படின்னு அந்த பர்சன் வேற இடத்துக்கு போய் எடுத்துப்போம், வேற இடத்துக்கு போய் எடுத்து போருமா. நான் ரொம்ப நாளாக நினைப்பேன், இந்த இடுக்கண் வருங்கால் நகுக, அதுக்கும் கஷ்டம் வரும்போது தான் நம்ம புன்னகை புரியணும் அப்படின்னு சொல்லுவா பாருங்க. அதுக்கும் நமக்கு என்னதான் புரிஞ்சிடுத்து புரிஞ்சிடுத்து நினைச்சா கூட வாழ்க்கையை 50 வயசு ஆக போகிறது எனக்கு இப்போ இவ்வளோ அழகாக புரிய வச்சிருக்கு அப்படின்னு. உங்கள் லைஃப்லேயும் அந்த மாதிரி யாராவது ஒரு பர்சன் இருந்தால் நீங்கள் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்காக வேணும்ன்ட்டு அவள் யார்ட்டையாவது வேணும்ன்ட்டு உங்களை பழி வாங்குறேன்னு ஏதோ பண்ணும்போது நானும் சிரிக்கிறேன்னு எல்லாம் பண்ணாதீங்கோ. நீங்கள் சிரிக்கிறலாம் அழறலாங்கிறது எங்கள் மேட்டர் இல்லை. உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த உணர்வு வலிக்காம நார்மலைஸாக இருக்கா அப்படிங்கிறது தான் மேட்டர். ஏன்னா நம்மளோட உணர்வுகளோட தான் அவளுடைய உணர்வுகள் விளையாடுறதை ஒழிஞ்சு நம்ம முகத்தில் காமிக்கிற பாவம் மாத்திரம் இல்லை. உங்களை யாருக்காவது இந்த ப்ராப்ளம் இருந்தால் முயற்சி பண்ணி பாருங்க. நமஸ்காரம்.